கீழே இருக்குது.
பாம்பு கிடக்கு உள்ள, முதல்ல கிடக்குது, அடிச்சிடும்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பயங்கரமான டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் இருக்க ஒரு ஐயனார் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசத்துலேருந்து 11 கிலோமீட்டரில் தான் இருக்குது. போன வீடியோவில் பாபநாசத்தில் இருக்க அகஸ்தியர் ஃபால்ஸை பற்றி பார்த்துருப்போம். அங்கேருந்து ஒரு 15 நிமிஷம் ட்ராவல் பண்ணாலே நீங்கள் மேலே இருக்க கோவிலுக்கு போயிடலாம். போகிற வழி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி வாங்க வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தண்ணி செம்மையாக போயிட்டுருக்கு. கீழே பாருங்க என்ன வேகம். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே வருது. இது எல்லாமே பவர் ஹவுஸ்லேருந்து திறந்து விடுறாங்க மேலே. அடுத்தது எங்கே போகிறோம்? அந்த செக் போஸ்ட்லேருந்து அப்படியே மேலே ஏறணும்னா சொரிமுத்து ஐயனார் கோயில் இருக்கான். அங்கே போய் பார்த்துட்டு வரலாமா? சூப்பராக இருக்கும் ரோடு. அங்கே போய் ரோடு ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட் ரோடு போயிடு. ஸ்ட்ரைட்டாக போனால் ரூமு. எவ்வளோ தூரம் ரூமு? 15 மினிட்ஸ்.
இல்ல, 3 மினிட்ஸ்.
3 மினிட்ஸ்லேயே ரூமுக்கு போயிடுமா?
ஆமா, நீ 3 மினிட்ஸ் வாட்டர் ஃபால் போறோம்னு அதனால தான்.
இங்கே போய் ரோடு சூப்பராக இருக்கு. ஆமாம் ஆமாம், இது டீப் ஃபாரஸ்ட்டு, நடுவில் புலி கூட வரும்.
திரும்பியும்
பட்டு இதுதாண்டி மலை, மலையும் மலை சார்ந்த இடங்களும். அங்கே
இதுவும் ஃபாரஸ்ட் தானா?
ஃபாரஸ்ட் தான். இதுதான் மலை, மலையும் மலை சார்ந்த இடமும்.
ஸ்னேக்கு கூட அப்பா ஸ்னேக்கு கூட பார்த்து ஸ்னேக் போர்டு போட்டுச்சு. அப்ப இங்க ஸ்னேக் கூட இருக்கும். ஸ்னேக் போர்டு போட்டுச்சு, நான் பார்த்தேன்.
போர்டில் பார்த்தியா? ஸ்னேக்கு இருக்கும். காடுனா எல்லாமே இருக்கும். சரியா?
சிங்கம் எங்க இருக்குமா?
சிங்கம் மட்டும் நம்ம ஊரில் இல்லை.
சிங்கம் இருக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்குது உங்க அப்பா மண்டையிலேயே ஏறாத அவனுக்கு. ஆ
சிங்கம் எனக்கு இருக்காது தெரியும். என்ன கால சிங்கம் இருக்கும் கேட்டேன்.
இந்த காட்டில் சிங்கம் இருக்காதுடி.
புலி மட்டும்
நம்ம போற எந்த காட்டுலயுமே சிங்கம் இருக்காது.
புலி இருக்கும்,
புலி இருக்கும், சிறுத்தை இருக்கும்.
சிறுத்தை இருக்கும், யானை இருக்கும்.
தான் புலி இருக்குமா?
ஆமாம்.
எல்லா இடத்துலயும் புலி இருக்கும்.
மாஸ்க் போட்டு கருப்பு மாஸ்க், அதனால அது பார்த்து பயந்து ஓடிடும்.
இப்போ புலி குறுக்கில் வந்தா என்னடி பண்ணுவ நீ?
நான் மாஸ்க் போட்டு
புலி குறுக்கல வந்துச்சுன்னா நான் குளிச்சல ரெண்டு பேரும் கல்லுக்கெல்லாம் வச்சு அடிச்சு வச்சு காயப்படுத்துவேன்.
ம் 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 ஓ, இந்த ஃபால்ஸில் தெம்பா குளிச்சு அதனால எங்கே இருக்கு கல்?
எங்களுக்கு
இங்கே கல் இருக்கா? ஸ்ட்ராங் ஆயிட்டுடா,
ஆமா.
அப்பா புலி வந்துச்சுன்னா நான் மாஸ்க் போட்டுருக்கேன்.
சூப்பர்ரா.
அதை பார்த்தா பயந்து ஓடிடும்.
அப்படியா?
ஆமா.
புலி வெயில ஓடாதா?
இந்த மரத்துலயா? இது பயமா தான்டா இருக்கு பார்த்தாலே. நைட்ல நேத்து காட்டு நம்பர் கூப்பிட்டு
லோயர்
லோயர் கேம்பா, லோயர் கேம்ப்,
ஆலமரம் பாரு,
தமிழ்நாடு மின்சார வாரியம்.
விழுது கீழேயே இருக்கு. வரும்போது தொங்கிட்டு வரணும்.
ம் விழுது எவ்வளோ தூரம் இருக்கு பார்த்தியா? ஏ விழுது சூப்பராக இருக்குடா. இத்திக்கு உன் ஹைட் நீயே தொங்கலாம்டா. விழுது ஆலமர விழுது சூப்பராக இருக்கு. உன் ஹைட்டுக்கு இருக்கு, நீயே தொங்கலாம். அது மாதிரி இருக்கு. எவ்வளோ இருக்கு பாரு, ரோடு ஃபுல்லாக இருக்கு.
அப்ப நான் கூட தொங்கல, ஏன்னா நான் ரொம்ப
ஆமா, நீ
இது வந்து காளியம்மன் திருக்கோயிலாம். ரைட் சைடு
நிறைய கோவில் இருக்கும்.
வச்சிருப்பாங்க. அது வரைக்கும் இல்லை. இது மேலேயே இன்னொரு ஃபால்ஸ் ஏதோ சொன்னாங்க.
அதான் விட்றது இல்லை, ரோஜா பழம் அதெல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
நல்லா சிச்சு.
இங்கன்னா இருக்குமா புளியா?
ஆ இருக்கும்டா.
இந்த காடுங்க இல்லையா? காட்டுலாம் போனால் எப்படி இருக்கும்?
இந்தியாவோட ஃபஸ்ட்டு சரணாலயமா புலிகளுக்கு இதுதான் களக்காடு முண்டந்துறை.
புளிய பார்த்தா
வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் ரொம்ப ரேரு, லக்கு இருந்தால் தான் பார்க்க முடியும்.
வராதுல,
நம்மளால போக முடியாது.
இந்த இருக்குது பாரு, இதுதான் பாலம்.
இதுவா கோயிலு உள்ள
அது இருக்கு கோயில்.
குடஞ்சி போட்டிருப்பாங்க போல.
வேறு பாலம் வேறு எவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணி கீழே போகுது.
இங்கே கூட குளிக்கிறாங்க.
ஆ ஆ
இங்கெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. சும்மா இது தண்ணி ஆழம்லாம் இல்லைடா.
இல்லை, இங்கே எதுவும் சொல்ல முடியாது.
இங்கே தான் சொரிமுத்தையனார் கோயில் இருக்கு. போயிட்டு தண்ணி இருக்கு, அவ்வளோதான் வந்துட்டாங்க தான் எல்லாம்
வந்துட்டோம் போல.
அவ்வளவுதான் தெரிஞ்சுட்டு இஞ்சி நம்ம நாட்டுல.
குளிக்கிறாங்க. கோவிலுக்கு வந்துட்டோங்க. எனக்கு இந்த இடம் ரொம்ப புதுசாகவே இருந்தது. நான் தென் மாவட்டத்தில் இருக்க நிறைய சிவன் கோயில், முருகர் கோவில்லாம் போயிருக்கேன். ஆனால் முதல் முறையாக இந்த ஐயனார் கோயிலுக்கு வந்தால் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே போகும்போது இங்கே இருக்க ஒருத்தருக்கு சாமி வந்து சங்கிலியால் அடித்து அருள்வாக்கு சொன்னார். அதெல்லாம் புதுசாக இருந்தது. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இது மாதிரிலாம். இந்த கோவிலுக்கு வந்து நேரில் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்க ஐயனார் தான் நிறைய பேர் குலதெய்வம்னு சொன்னாங்க. நிறைய பேர் ஃபேமிலியாக வந்து ஆடெல்லாம் வெட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கோவிலுக்கு பேக் சைட்லேயே ஒரு சின்னதாக ஆறு போயிட்டுருக்கு. அந்த இடத்துல சுழல் இருக்குது. சுழல் இல்லாத இடத்துல குளித்து என்ஜாய் பண்ணுங்கள். சுழல் இருக்கிற பகுதிக்கு போகாதீங்க.
ஏ, ஆழமான சூழல் உள்ள பகுதியாம்.
அது இந்த பக்கம் இருக்கும். நம்மனா சுழல் உள்ள பகுதிக்கு போக போகிறோம். இல்லை ஒன்றா குளிக்க போகிறோம் நாங்கள்.
உள்ள போய் பார்த்துட்டு வாங்க. நான் உள்ள போய் பார்த்துட்டு வரட்டா?
போயிட்டு வா. வரேன் இரு. இல்லை போகலாம் இரு. ஆழமான சுழல் உள்ள பகுதியாக கேட்டியா லித்திக்? அதனால் குளிக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. போகக்கூடாது சரியா? இங்கே தான்.
இது இல்லையா?
ஆமாம், சுழல் இருக்கான்.
பாம்பு கிடக்கு உள்ள, முதல்ல கிடக்குது, அடிச்சிடும்.
இங்க பாருங்க.
ஆமா, முதல்ல கிடக்குது. அம்மா வரும், அம்மா வரும். அம்மா, அம்மா, அங்க முதல்ல கிடக்குது, கடிச்சிடும். ஏலேலோ, ஜாலியா இருக்கா, ஒரே ஜாலியா இருக்கா.
சின்ன சின்ன மீன்.
இந்த பக்கம்லாம் ஆழம் இல்லாமல் இருக்குது, அந்த இடத்துல குளிங்க. சுழல் இருக்கிற இடத்துல போர்டு வச்சுருக்காங்க, அந்த இடத்துல குளிக்காதீங்க, அங்கே ரொம்ப ஆழமாகவும் இருக்கும். என் பசங்கள்லாம் இந்த மாதிரி குளிக்கிற மாதிரி இடம் இருந்ததுன்னா ரொம்ப நேரம் குளிச்சுட்டே இருந்தானுங்க, வரவே இல்லை. வாட்டர் ஃபால்ஸில் கூட அவ்வளோ நேரம்லாம் குளிக்கல, பீச்லேயும் அவ்வளோ நேரம் குளிக்கல. ஆனால் இந்த மாதிரி குளிக்கிற மாதிரி இடம் இருந்ததுன்னா நல்லா குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறானுங்க. நீங்கள் திருநெல்வேலி தென்காசி பக்கம்லாம் போனீங்கன்னா இங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணுங்கள். பாபநாசத்தில் ஸ்டே பண்ணிவிட்டு வாட்டர் ஃபால்ஸ் இந்த மாதிரி கோவில்லாம் போயிட்டு வரலாம். ஒரு நாள் போயிட்டு பார்த்துட்டு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே இருக்க வாட்டர் ஃபால்ஸுக்கும் கோயிலுக்கும் யாரெல்லாம் போயிருக்கீங்க? போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். போகலைன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட நாங்களும் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்ததாக ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.